அட கடவுளே, இந்த குடும்பத்துக்கு இப்படி ஒரு பரிதாப நிலையா ஏற்படணும்?
தேய்பிறைய பெத்தெடுத்த
இரண்டு வயது குழந்தை உட்பட மூன்று பேர் பரிதாப உயிரிழப்பு.
கத்தி மொன சூழ்நிலையில் காப்பாத்த காப்பாத்த வழியும் இல்ல.
யமனாக மாறிய புளிய மரத்தால் நடந்த பரபரப்பு சம்பவம்.
என்ன விட்டு போறியாய உயிர் துளியே உறவினமே, கண்ணதிர கலங்குறியே, கதறித்தான் நிக்கிறியே.
கன்னியாகுமரியை சேர்ந்த பாலபிரபு அப்படின்றவர், அவருடைய மாமனார் கந்தசாமி, மனைவி சித்த மருத்துவரான கௌரி. அதை தொடர்ந்து அவங்களுடைய இரண்டரை வயது குழந்தையான கவிகாவும் சென்னையை நோக்கி வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப இவங்க வந்து கார் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில பெரம்பலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய பாடாலூர் பெருமாள் பாளையம் பகுதியில வந்துட்டு இருக்கும் போது கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்துல இருக்கக்கூடிய புளிய மரத்துல மோதி விபத்துக்குள்ளாகிருக்கு. இந்த விபத்துல சம்பவ இடத்திலேயே பாலபிரபுவும் அவருடைய மாமனாரான கந்தசாமியும் பரிதாபமா உயிரிழந்துட்டாங்களாம். விபத்துல படுகாயம் அடைஞ்ச சித்த மருத்துவரான கௌரியையும் அவங்களுடைய குழந்தையும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலியமா பெரம்பலூர் தலைமை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா போற வழியிலேயே குழந்தையும் உயிரிழந்துட்டதா தெரிவிச்சிருக்காங்க. படுகாயம் அடைஞ்ச கௌரிய பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி அடிக்கடி கார்கள் கட்டுப்பாட்டை இழக்கிறதுக்கு என்ன காரணம், எதனால இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.